அன்பான சகோதர சகோதரிகளே, அதிகாலை நேர வணக்கம். இன்றைய நாளுக்கான தேவனுடைய வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். உன் கிரியைகளையும் உன் அன்பையும் உன் ஊழியத்தையும் உன் விசுவாசத்தையும் உன் பொறுமையையும் நீ முன்பு செய்த கிரியைகளிலும் பின்பு செய்த கிரியைகள் அதிகமாக இருக்கிறதையும் அறிந்திருக்கிறேன். அந்த வசனத்தை கேட்டுக் கொடுக்கிற தேவ ஜனங்களை, கர்த்தர் நாம் எதை செய்தாலும் பேசினாலும் நாம் எண்ணத்தில் என்ன யோசித்தாலும் செய்கையில் காமிச்சாலும் கிரியைகளை செய்தாலும் எதை செய்தாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். கண்ணோக்கமாக இருக்கிறார். நம்மேல் கண் வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லுகிற தகப்பனாக இருந்து ஆத்தும நேசராக இருந்து தினந்தோறும் நம்மை வழிநடத்துகிறார். கர்த்தர் நமக்காக புதிய கிருபைகளை அதிகாலை வைத்திருக்கிறார். புதிய கிருபைகளை தந்துள்ள ஆவலாக இருக்கிறார். புதிய வரங்களை கொடுக்க ஆவலாக இருக்கிறார். புதிய ஊழியங்களை கொடுக்க ஆவலாக இருக்கிறார். ஆத்தும ரட்சிப்பு அடைய கர்த்தர் நம்மை பயன்படுத்துகிறார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே ஸ்தோத்திரங்க தகப்பனே, இந்த வசனத்தின்படி நடக்க தகப்பனே ஏசப்பா ஆண்டவரே, உம்முடைய இருதயத்திற்கேற்ற ஆண்டவரே ஊழியக்காராக ஊழியக்காரியாக உம்முடைய இருதயத்திற்கேற்ற மகளாக மகனாக மாற எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கிருபை தாங்க ராஜா. எங்கள் சபையை ஆசீர்வதிங்க. எங்கள் சபை ஆண்டவரே ஏசப்பா ஸ்தோத்திரம் உம்முடைய வருகை போய் எடுத்துக்கொள்ளப்படணும். எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிங்க ராஜா. ஏசப்பா எங்கள் எல்லா தேவைகளையும் சந்திங்கப்பா. ஸ்தோத்திரங்க கர்த்தாவே. நாங்கள் எழும்பி பிரகாசிக்க ஜாதிகளை சொந்தமாக்க எங்கள் ஒவ்வொருத்தரையும் பயன்படுத்துங்கப்பா. சோத்திரங்க. புறஜாதிகள் அனைவரும் ரட்சிக்கப்படணும்ப்பா. ஆண்டவரே சோத்திரங்க தம்முடைய வருகைப்பா நாங்கள் எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்படணும்ப்பா. ஒருத்தர் கூட கைவிட்டப்படக்கூடாது ராஜா. சோத்திரங்க தவி நீங்கள் தகப்பனே தயவு செய்யுங்க, கிருபையாக இருங்க, மனம் இறங்க ராஜா. சோத்திரங்க தவி துதி கன மகிமை யாவையும் இயேசு கிறிஸ்துவுக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் ரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவன் நல்ல தகப்பனே, ஆமென்.